இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்னை மரியாளுக்கான ஒரு மாதாந்திர நினைவு நாள். சகாய அன்னையினுடைய பரிந்துரையால் உங்கள் குடும்பங்களுக்கு அமைதியும் அனைத்து நலன்களும் அன்னையினுடைய பாதுகாப்பும் நிரம்ப கிடைக்க உங்களுக்காக சிறப்பான விதத்தில் ஜெபிக்கிறேன். அன்புமிக்கவர்களே, செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரக்கத்தினுடைய அன்னையினுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறோம். இந்த மாதம் முழுவதுமே அன்னையினுடைய பல விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழா இரக்கத்தின் அன்னையினுடைய விழா என்பது ஸ்பெயின் தேசத்தில் பதிமூன்றாவது நூற்றாண்டில் தொடங்கப்பட்ட ஒரு விழா என்று அறிகிறோம். அன்புமிக்கவர்களே, ஸ்பெயின் தேசத்தில் பதிமூன்றாவது நூற்றாண்டில் புனித பீட்டர் நொலாஸ்கோ அப்படிங்கிற ஒரு புனிதர் வாழ்ந்தார். அவருக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சியில் இரண்டு பைகளை அவர் எடுத்து வருகிறார். அந்த இரண்டு பைகளிலும் தங்க நாணயங்கள் இருக்கிறது. எதற்காக அந்த தங்க நாணயங்கள் அப்படி என்று நம்ம கொஞ்சம் விசாரிக்கிற பொழுது அல்லது படிக்கிற பொழுது, அந்த பதிமூன்றாவது நூற்றாண்டில் ஸ்பெயின் தேசத்தில் மூர் இனத்த மக்களால் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பலர் வந்து அடிமைகளாக வைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த அடிமைகளை விலைக்கு திரும்பவும் வாங்கி அவர்களை வந்து சுதந்திர மனிதர்களாக, இயேசுவின் பிள்ளைகளாக அவர்கள் மனமகிழ்வோடு இந்த மண்ணுலகில் வாழ்வதற்கு அவர்களுடைய விடுதலைக்காக கொடுக்கப்பட்ட பணம் தான் அந்த தங்க காசுகள். ஆர் லேடி ஆஃப் ரான்சம் என்று கூட இந்த அன்னையை அழைக்கிறார்கள். பொருளாதார சிக்கல் இல்லை அல்லது ஆன்மீக ஏழ்மையில இருந்த அந்த மக்களுக்கு அன்னை மரியாளே காட்சியில தோன்றி அவர்களை பொருளாதார சிக்கல்களிலிருந்தும் விடுவித்து ஆன்மீக கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்த ஒரு நினைவாகத்தான் இரக்கத்தின் அன்னை என்று அன்னை மரியாள் ஸ்பெயின் தேசத்தில் அழைக்கப்படுகிறார். இந்த அன்னையினுடைய பரிந்துரையால் பொருளாதார சிக்கலில் இருக்கிற குடும்பங்களை அன்னை மரியாளுடைய திருப்பாதத்தில் ஒப்படைத்து அவர்களுக்காக அன்னை மரியாள் பரிந்து பேசி அந்த குடும்பங்களை பொருளாதார சிக்கல்களிலிருந்து விடுதலை பெறச் செய்ய அன்னையிடம் இன்றைக்கு நம்ம பரிந்துரை ஜெபத்தை செய்வோம். அதோடு ஆன்மீக கட்டுகளால், பாவ கட்டுகளால் இயேசுவை விட்டு பிரிந்து இருக்கிறவர்களும் அன்னை மரியாளுடைய பரிந்துரையால் இயேசுனுடைய திரு இருதயத்திற்கு திரும்ப வர அவர்களுக்காகவும் ஜெபிக்க இன்றைக்கு அன்னையினுடைய பரிந்துரையை நம்ம ஏறெடுப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்திக்க அவருடைய தாயும் மற்றும் சகோதரர்களும் வந்திருக்கிறார்கள் என்று இயேசுவிடத்தில் அறிவிக்கிறார்கள். இயேசு இதை கேட்ட உடனேயே வர சொல்லுங்க அல்லது வர வேண்டான்னு சொல்லுங்க அப்படின்று எந்த பதிலும் சொல்லாமல் தன்னுடைய போதனையை கேட்டு கொண்டிருந்தவர்களை பார்த்து இப்படியாக ஒரு பதிலை சொல்லுகிறார். யார் என்னுடைய உண்மையான தாய் அல்லது சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லி இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்களே என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரி அப்படின்னு சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, இதை கேட்ட உடனேயே நம்முடைய பிரிவினை சகோதரர்கள், பெந்தகோஸ்தே சகோதரர்கள் உடனடியாக வந்துடுவாங்க. நாங்கள் அப்பவே சொன்னோம் இல்லையா, விவிலியத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இயேசுவே வந்து அன்னை மரியாளை கண்டுகொள்ளவில்லை, இயேசுவே அன்னை மரியாளை தன்னுடைய தாய் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை, இயேசுவே பொதுவெளியில இந்த மரியாளை தன்னுடைய தாய் என்று உரக்கச் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லுவார்கள். அன்புமிக்கவர்களே, அவசர கதியில விவிலியத்தை வாசித்தால் அல்லது அர்த்தம் இல்லாமல் விவிலியத்தை வாசித்தால், உள்ளுணர்வு இல்லாமல் விவிலியத்தை வாசித்தால், அல்லது ஆவியாரின் தூண்டுதல் இல்லாமல் விவிலியத்தை வாசித்தால் இப்படித்தான் அரை குறை புரிதல்கள் கிடைக்கும். அன்புமிக்கவர்களே, இந்த இடத்துல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளுக்கும் அவருக்கும் இருந்த அந்த தொப்புள் கொடி உறவு உண்மையாகவே மனிதர்களுடைய பார்வையில தாய் மகன் என்ற உறவை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஒரு படி மேலே போய் அன்னை மரியாளுக்கும் அவருக்கும் இருந்த அந்த ஆன்மீக உறவை பற்றி தான் இன்றைக்கு பேசுகிறார். ஆன்மீகத்தில் அன்னை மரியாளை அங்கிருந்த மக்களுக்கு ஒரு உதாரணமாக கொடுக்கிறார். எவர் ஒருவர் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறாரோ அவரே என்னுடைய தாய், தந்தை, சகோதர சகோதரிகள் அப்படி என்று சொல்லுவதன் மூலமாக வானதூதர் அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை அறிவித்த அந்த நிகழ்விலிருந்து இயேசுவை கல்வாரியில காணுகிற வரையில அன்னை மரியாள் இறை வார்த்தையை கேட்டு அதை சிந்தித்து அதன்படி நடந்தால், இறைவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் என்கிற அழகான உதாரணத்தை தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்களுக்கு சொல்லுகிறார். எவர் ஒருவர் இறை வார்த்தையை என் தாய் போல கேட்டு அதன்படி நடக்கிறாரோ அவரே என்னுடைய தாய், தந்தை, சகோதர சகோதரிகள் என்று சொல்லி அன்னை மரியாளை போல நாமும் இறை வார்த்தையை கேட்டு அதை மனதில் நிறுத்தி சிந்தித்து அன்றாட வாழ்வில் இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றத்தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு அறிவுரை கூறுகிறார். இறை வார்த்தை என்பது திரு விவிலியம் மூலமாக நம்மிடத்தில் அன்றாடம் வருகிறது. இறை வார்த்தை என்பது நம்முடைய குருக்கள் மற்றும் ஆன்மீக தலைவர்களிடத்திலிருந்து நமக்கு அன்றாடம் வருகிறது.
இறை வார்த்தை என்பது நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய ஆசிரியர்கள், நமக்கு வழிகாட்டிகளாக இருப்பவர்கள் மூலமாக ஒவ்வொரு நாளும் நம்மிடத்தில் வருகிறது. இந்த இறை வார்த்தை பல நேரங்களில் ஓவர் நைட்டில் பெரிய மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வராது. என்ன ஃபாதர், நான் மறைவுரை கேட்குறேன், பூசைக்கு போகிறேன், அல்லது திருவிவிலியத்தை வாசிக்கிறேன், என் வாழ்க்கையில் ஒன்றும் மாற்றம் நிகழலையே அப்படி என்று பலர் கேட்கக்கூடும். அன்புமிக்கவர்களே, சீன தேசத்தில் மோசோ பாம்பு அல்லது வந்து மோசோ மூங்கில் அப்படிங்கிற ஒரு மூங்கில் இனம் இருக்கிறது, ஒரு வகை இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த மூங்கில் செடியை அங்கு நடுகிற பொழுது ஐந்து ஆண்டுகள் ஒரு அடிதான் அந்த மூங்கில் வளருமா, அதனுடைய தளிர் விடுமா. ஆனால் அந்த ஐந்து ஆண்டுகளில் தன்னுடைய வேர்களை இன்னும் ஆழமாக பதித்து தான் வளர்வதற்கான ஆற்றலை பொறுமையோடு அது தேடிக்கொண்டிருக்குமா. ஆறாவது ஆண்டு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று அடி வளரக்கூடியது என்றும், அதற்கு பிறகு ஐந்து அல்லது ஆறு வாரங்களில் தொண்ணூறிலிருந்து நூறு அடி வரையில் அந்த மூங்கில் உயர்ந்து வளரும் என்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். இது வந்து உண்மையாகவே ஒரு இயற்கையினுடைய உண்மை. அன்புமிக்கவர்களே, மோசோ பாம்பு அப்படின்னு நீங்கள் கூகுளில் தேடினாலே நான் சொல்லுகிற உண்மை உங்களுக்கு தெரியும். அன்புமிக்கவர்களே, இறை வார்த்தை கூட இப்படித்தான். லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், அன்னை மரியாள் இதையெல்லாம் கேட்டு சிந்தித்து கொண்டிருந்தாள் அப்படி என்று. அன்புமிக்கவர்களே, இறை வார்த்தை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெரிய மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தாவிட்டாலும் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை நம்ம கேட்கிற பொழுது மெதுவாக இந்த புவியின் மீது பொழிகிற மழையைப் போல இறை வார்த்தை பலனளிக்காமல் திரும்ப செல்லாது என்று இறைவன் வாக்குரைத்தது போல இறை வார்த்தையை கேட்டு தியானிப்போம். அதன்படி நம்முடைய அன்றாட வாழ்வில் இறை சித்தத்தை நிறைவேற்ற நாம் முடிவு செய்வோம். இப்படி செய்வதால் நீங்களும் நானும் இயேசுவினுடைய உண்மையான உறவுகளாக மாற முடியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.